வருகை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு நாற்பது நாள்ல திராவிட மாடல் தொடர்ந்து கருத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நம்முடைய முதலமைச்சரும் வைக்கின்ற வேண்டும் ஒன்னே ஒண்ணுதான் இன்னைக்கு ஒரு காலமாட்டு நாங்க பரிசு கொடுத்துருக்கிறோம் நாளைக்கு நீங்க எப்படியும் குடும்பத்தோட மாட்டு பொங்கல் கொண்டாடுவீங்க இதான் உங்களுடைய தோட்டத்தை நீங்க எடுத்துட்டு போனோம் அதுக்கு முன்பாக அதுக்கு ஒரு நல்ல பெயரை நீங்கள் வைத்திட வேண்டும் என்று மட்டும் எடுத்து சொல்லி வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஒட்டுமொத்தமாக குறிப்பாக அந்த துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் நமக்காக இங்கே வருகை தந்திருக்காங்க அவர்களுக்கும் நம்முடைய சட்டமன்ற அரசு அண்ணன் அப்துல் சமத் அவர்களுக்கும் ஒன்றைய கழகத்துடைய செயலர் அண்ணன் கங்கா அவர்களுக்கும் வருகை தந்திருக்க அண்ணன் கே என் சேகரன் அவர்களுக்கும் மாநகர செயலாளர் அண்ணன் மதிவானன் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கும் நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்துல்லாவர்கள் உள்ளிட்ட மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்று அனைவருக்கும் தை திருநாங்க வாழ்த்து தெரிவித்து இந்த அளவு நான் நிறைவு செய்கிறேன் இப்பொழுது நம்முடைய இயக்கத்தினுடைய நம்முடைய இயக்கத்துடைய எதிர்காலம் நம்முடைய வருங்காலம் மிக துணை அவர்கள் இப்போது உங்களிடம் உரையாற்றுவார்கள் 他很 அமைச்சர் நேரு அவர்களே அமைச்சர் முதல்வர் அப்புல் பெரியவர்கள் அமைச்சரன் கோவிந்த் பிரவீன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர் சிதா அவர்களே மாநகராஜர் அமன் அப்பாஜன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் மாநகர் அப்துல் சமத் அவர்களே அருத்துவர் முத்தராஜா அவர்களே தமிழ்நாடு ஒளித்திக் கு தலைவர் திரு அப்புள்ள மிஸ்ரா என்ஜிஏக்குடைய ஜன்னல் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரோன அவர்கள் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அப்துல்லா அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான கே சேகர் அவர்களே அவர்களே கே எஸ் எம் கருணாநிதி அவர்களே காயாப்பு அவர்களே அண்ணன் தங்கராஜ் அவர்களே அண்ணன் தர்மராஜ் அவர்களே நவல்பட்டு செந்தகம் அவர்களே வந்திருக்கக்கூடிய காவல்துறை அனைத்து நிர்வாகிகளே சூரிய ஜல்லிக்கட்டு மேம்பாட்டு காவல்துறை நிர்வாகிகள் அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அண்ணன் ராமையா அண்ணன் செம்பவசுந்தரம் அண்ணன் முருகன் அண்ணன் உதயகுமார் அண்ணன் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகளே வந்திருக்கக்கூடிய மாடுபுறைய வீரர்களே உரிமையாளர்களே சூரியூர் பொதுமக்களே அரசு அதிகாரிகளே அலுவலர்களே பத்திரிகையே அனைவருக்கும் மோதருடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பெருமை வாய்ந்த இந்த சூரியூர் மண்டல நம்முடைய திராவிட மாநில அரசு சார்பாக கட்டப்பட்டுள்ள முதலமைச்சர் சிறு விளையாட்டு ஸ்டேடியம் அரங்கத்தில் இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்தை திறந்து வைப்பதில் உங்களோடு சேர்ந்து திறந்து வைப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி பெருமை முதல்ல வந்திருக்கக்கூடிய அத்தகருக்கும் என்னுடைய இனிய தமிழர் திருநாள் பொங்கல் நாள் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்து இருக்கின்றேன் நீங்க உங்களுடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போல பொங்கல் தினத்தை அனைவரும் உங்களுடைய குடும்பத்தோடு உற்றார் உறவினர்களோடு நண்பர்களோடு கொண்டாடுவாங்க அப்படி என்னுடைய குடும்பத்தோடு என்னுடைய உற்றார் உறவினர்களோடு கொண்டாடுவதற்காக உங்களை தேடி உங்களோடு கொண்டாடுவதற்காக இந்த பொங்கலுக்கு நான் அதுவும் நம்முடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறதுக்கான ஆகத்தை இந்த பொங்கல் நாள் திறந்து வைக்கின்றோம் சூரிய ஊர்னா ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற மண் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குள்ளே தெரியும் திருச்சிக்கு எப்படி மலக்கோட்டை ஒரு அடையாளமும் திருச்சிக்கு எப்படி காவிரி ஆறு ஒரு அடையாளமும் அதே மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டும் திருச்சிக்கு ஒரு அடையாளம் ஜல்லிக்கட்டு அடங்கத்தை பார்க்கும்போது சூரியூர் மற்றும் சுற்றுவட்டார மக்கள் உங்களுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கோ அதே அளவுக்கு பெருமையும் நானும் இன்றைக்கு அடைகின்றேன் இந்த ஜல்லிக்கட்டு முதல்ல ஊர் செல்ல நடந்துகின்ற அதுக்கப்புறம் ஊர் மண்ட நடந்துச்சு அதன் பிறகு கொலக்கரையில் வாதிவாசல் அமைக்க நடக்கப்பட்டது இன்று படிப்படியாக வளர்ந்து இந்த ஆண்டு சூரியன் ஜல்லிக்கட்டு நம்முடைய ஆட்சியில் கட்டப்பட்டுள்ள இந்த நிரந்தர அரங்கத்தில் நாளை நடக்க இருக்கின்றது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி இது உங்களுடைய நீங்கள் வருட கோரிக்கை உங்க கோரிக்கையே உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பில் மகேஷ் அவர்கிட்ட நீங்க தெரிவித்தீங்க முதலமைச்சர் தெரிவித்து போட்டார் கொண்டார் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் சீப் மினிஸ்டர் மெஜ் ஸ்டேடியம் கட்டப்பட்டு வருகின்றது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு பல ஸ்டேடியங்களை நானே திறந்து வச்சிருக்கிறேன் ஆனால் எல்லா ஸ்டேடியத்தை விட முதலமைச்சர் திறந்து வச்ச எல்லா ஸ்டேடியத்தை விட நான் திறந்து வச்ச எல்லா ஸ்டேடியத்தை விட இந்த ஸ்டேடியம் மிகவும் அழகாக நம்மளுடைய தமிழர் பண்பாட்டை எடுத்து வகையில் வைக்கின்ற வகையில் பெருமை சேர்க்கின்ற வகையில் அமைஞ்சிருக்கு சில இதை எனக்கு என்ன என்ன பெருமைனா என்னுடைய விடுதலை விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தை நாம் இன்னைக்கு அமைச்சிருக்கிறோம் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த ஜல்லிக்கட்டு மைதான பணிகளுக்கு நானே இங்க வந்து அடிக்கல் நாட்டேன் இந்த பணிகளை நான் தான் துவக்கி வச்சேன் பத்தே மாசத்துல அனைத்து பணிகளும் முடிஞ்சு இன்னைக்கு இந்த மைதான போட்டிக்கு தயாராக இருக்கிறது எனவே இந்த மைதானத்தை கிராம மக்கள் உங்களிடத்தில் நான் ஒப்படைக்கின்ற நம்முடைய அரசு எந்த அளவுக்கு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டுள்ளது என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த சூரியூர் கிராமம் இந்த மைதானம் என்பதை இங்கே நான் குறிப்பிட வருகின்றேன் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சூரியூர் பக்கத்து கிராமங்களும் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு என்பதை நான் சொல்ல வந்திருக்கக்கூடிய கிராம மக்கள் உங்களுக்கே தெரியும் இங்க பக்கத்துல விளையாட்டுத்துறையின் சார்பாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பிரம்மாண்டமான ஒலிம்பிக் ஸ்டேடியம் தயாராக அதே போல கடந்த ஆட்சியில பல ஆண்டுகளா முடங்கி கிடந்த ரிங் ரோடு பணிகளை நாம முடிச்சு காட்டியிருக்கிறோம் அமைச்சரான நேர முறைகள் கட்டியிருக்கக்கூடிய பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட பார்த்து இன்னைக்கு தமிழ்நாடே புகழ்ந்து பேசிட்டு இருக்கு இப்படி அமைச்சர் நேரு அவர்களும் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களும் இன்னைக்கு திருச்சியோட வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு மதுரை அலங்காரங்களுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாவது ஜல்லிக்கட்டு மைதானம் என்ற பெருமையை இந்த சூரியூர் பெற்றிருக்கிறது இனிமே ஜல்லிக்கட்டு போட்டிக்காக நீங்க சரியாக கேலரி அமைக்க வேண்டாம் வாடிவாச அமைக்க வேண்டாம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை இன்னும் அதிகமா பண்ண வேண்டாம் அனைத்தையும் இன்னைக்கு அரசே உங்களுக்கு செஞ்சு உங்கள் கையில் ஒப்படைச்சிருக்கு ஜல்லிக்கட்டுக்கான தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்ட அரங்கமாக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் சிவகங்கை மதுரையில் இருந்து காலைகளும் மாடுபடி வீரர்களும் இன்னைக்கு வந்து கலந்துகிறாங்க அதனால் திருச்சி மாவட்டத்திற்கே மட்டுமல்ல இன்னைக்கு இந்த மண்டலத்துக்கே பயன்படக்கூடிய வகையில் இந்த மைதானம் சிறப்பாக அமையப்பட்டிருக்கு எனவே உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய திராவிட மாடல் அரசு இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் தொடர்ந்து உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கின்றார் எனவே அடுத்த வாரம் ஜல்லிக்கட்டுலையும் உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து உங்களோடு சேர்ந்து ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு நான் காட்டுக் கொண்டிருக்கிறேன் கூறிக்கொண்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் திரு மகேஷ் அவர்கள் பொங்கல் பதிப்பாக காலை மாற்ற ஒன்றை எனக்கு பரிசாக அமைத்திருக்கின்றார் அதற்கு நானே பெயர் வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறேன் அதற்கு ஞாபகமாக சூரியூர் என்று தெரிவித்து அந்த மாறு சிறப்பான வாய்ப்பை அளித்த அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அன்பில் மகேஷ் பொய்யா அவர்களுக்கு வீடுகள் நன்றியை தெரிவித்து வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பு என்று விரும்புகின்றது நன்றி வணக்கம் நீங்கள் அடிக்கல் நாட்டி இன்றை திறந்து வைத்துள்ள இந்த சூரியோர் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் நாளை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற இருக்கிறது அதை வெற்றி பெறும் வெற்றியாளருக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் விழா குழுவினரிடம் இப்போது வழங்குகிறார்கள் 八个。